ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ultra world beauty legend Mannai Sathik. எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவாரோ. என்னடா இது ஃபஸ்ட்டே இந்த வந்து பைத்தியம் வந்து இப்படி பாடுது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாம் ஆமாம், இது யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சீமான் அண்ணனுக்காக. ஏன்னா நான் ஒரு ரெண்டு மாதம் போயிட்டு அப்படியே லைட்டாக ஏர்வாடியெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டேன். ஏன்னா நிறைய பேர் செஞ்ச வேலைகள், அதனால் விடுங்க. இப்போது சீமான் அண்ணா உங்களுக்காகத்தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் ஏர்வாடி போக முடியலனாலும் வந்து எலுமிச்சம்பழம் ஒன்று வாங்கிக்கோங்க. மல்லிகை கடையில் எல்லா கடையிலையும் விற்கும், இல்லைன்னா தோட்டத்தில் இருக்கும். போயிட்டு பறிச்சுட்டு வந்து நடு மண்டையில் நல்லா அறுத்து காலையில் எந்திரிச்சு அப்படியே கர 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 கரன்னு தேய்ச்சிங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு பிடிச்ச அந்த பீடை பைத்தியம் எல்லாமே போயிடும். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு ஒரு கட்சியில் ஒரு தலைமையில் இருக்கீங்க, சரியா? நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் என்னத்த நாம் தமிழர் கட்சியில் உள்ளவங்க எல்லாருக்குமே அவ பேர் இப்போ, சரியா? நல்ல வேளை ஒன்று கேட்டுக்குங்க சீமான் அண்ணா, உங்கள் கட்சியில் உள்ள ஆளுங்களுக்கும் சொல்லிக்கிறேன் இதை பார்த்துட்டு, எப்பா நல்லபடியாக நல்ல அரசியல் செய்யக்கூடிய நல்ல பேச்சு திறமை உள்ள அரசியலில் அந்த கட்சியில் போய் சேருங்க. இந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று. விஜயலட்சுமிக்கு பதில் சொல்ல முடியுதா? விஜயலட்சுமி ஏழு தடவை கர்ப்பம், அதுவும் வீடியோ போட்டிருக்கு, இது வரைக்கும் பதில் சொல்ல முடியுதா? முடியாது. ஏன்னா பண்ணுற மேட்டர்லாம் அங்கே நடிகை கூட இங்கே வந்து அரசியலில் வந்துட்டு நோம் தமிழர் பிரபாகரன் அப்படி என்னத்த பிரபாகரன், அவருடைய கால் தூசிக்கு சமமாவியா நீ? அவரை பற்றி பேசுறதுக்கு ஒரு தகுதி கிடையாது. அவர் வந்து அந்த இலங்கை தமிழர்களுக்காக இன்னைக்கும் வந்து அந்த எப்படி சொல்றது, அவர் வந்து இன்னைக்கு வந்து அந்த மக்களுக்காக போராடி உயர்த்தாகவும் அவங்க குடும்பமே பண்ணுச்சு. இங்கே வந்து தமிழ்நாட்டில் உக்காந்துக்கிட்டு அவர் பேரை வந்து மிஸ்யூஸ் பண்ணுறது ஃபஸ்ட்டு தப்பு. ரெண்டாவது வந்து பெரியார் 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 பெரியாருன்ட்டு பெரியாருடைய கால் தூசிக்கு சமமா இதை வந்து பேசிக்கிட்டு எப்போ பார்த்தாலும் ஒரு கமாண்டு போய் ஏர்வாடியிலையோ இல்லை கீழ்ப்பாக்கம் மெட்ராஸ்லேயே இருக்க கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டல் அங்கே போய் சேர்ந்து தொலைய வேண்டியதானே. கண்டிப்பாக வந்துட்டு எதுலேயுமே இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியில் கூட அந்த பாவம் அந்த ஆசிரியையை வந்து பணியிடம் அது அதுவும் முடிஞ்சிருச்சு, அவங்களும் வரமாட்டாங்க. கண்டிப்பாக எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். இன்னைக்கு இந்த கூட்டணி வந்து இந்த மறைமுகமாக செய்கிற கூட்டணி எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். இப்போ பெரியாரை பேசினாதான் இந்த திராவிட கழகத்தை பேச முடியும். அந்த கழகத்தை நான் எந்த கட்சியும் கிடையாதுப்பா, எந்த கட்சியிலையும் நான் உறுப்பினர்லாம் கிடையாது. நான் நார்மல் மனுஷன், எனக்கு கருத்து தெரிவிக்க உரிமை இருக்குது. ஏன்னா நீங்கள் எல்லாருமே பேசுகிறீங்க, சரியா? ஃபஸ்ட்டு நீ வந்து சரி, நீங்கிறது ஒருமைப்பாடு, நீங்கள் சாரி அது மன்னிச்சுக்கோங்க. நீங்கள் சீமான் அந்த விஜயலட்சுமிக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ணீங்க பார்த்தீங்களா, அவங்க எவ்வளோ வீடியோ போட்டிருக்காங்க. நாங்களாம் உட்காந்து நைட்டில் மிட் நைட்டில் பார்க்க முடியாது. அது மசாலாலாம் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க நிறையா. பட்டு அந்த மசாலாவுக்கு நீங்கள் வந்துட்டு போ முதல்ல ஒரு குழம்ப வைங்க, சரியா? அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பெரியார் இன்னும் யார் யாரை பேசணுமோ பேசுங்க. பேசணுங்கிறத பேசுறது இல்லை, பாவம் உங்களை பார்த்தாலே பாவமாக இருக்குது. இதுக்கப்புறம் உங்களை சீமான்லாம் சொல்ல மாட்டாங்க, வேற ஏதாவது கமாண்ட்லேயே சொல்லுவானுங்க. நல்லபடியாக சொல்கிறத மட்டும் கேளுங்க, சரியா? இந்த இருக்கக்கூடிய பசங்க உங்களை நம்பி இருக்கக்கூடிய இந்த கட்சியில் உள்ளவங்களையெல்லாம் பாவம், அவங்களையெல்லாம் நல்லபடியாக வாழ விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஏர்வாடியோ கீழ்ப்பாக்கமோ இல்லை எங்கே பைத்தியக்கார ஆஸ்பத்திரி இருக்கோ அங்கே போய் சேருங்க. ஃபஸ்ட்டு அதை மட்டும் செய்யுங்க, சரியா? தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளோ ஏமாந்தவங்க இல்லை. ஒருத்தவங்களை பற்றி பேசணும், அதுவும் தரக்குறைவான வார்த்தைகள், அதுக்கு வேற சப்போர்ட் வேற நிறைய மூதேவிங்க வாயில வருது. அவங்க என்ன பேசியிருக்காங்க, அந்த என்ன பேச்சுடைய அந்த வரிகள் அந்த இது எப்படி வருதுன்னு அப்போ நடந்தது. இப்போ வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு இப்போ உள்ள இளைஞர்களுக்கு வந்து சொல்லி சொல்லி அதை கேவலப்படுத்தி அதில் ஒரு பிச்சை ஓட்டு வாங்குறதுக்கெல்லாம் ஒன்றும் நடக்காது, ஓகேவா? நீங்கள் அந்த அளவுக்கு தகுதி கிடையாது. உங்களெல்லாம் ஒரு நேரத்தில் மதித்தேன், இப்போ மதிப்பும் கிடையாது, ஒரு இளவும் கிடையாது. நீங்கள் யாருக்கு சப்போர்ட் உள்நோக்கமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும், சரியா? அதுவே வந்து தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியில் கூட அப்படின்னு தான் இருக்குது. நான் யார் சொல்கிறேன்னு மக்களுக்கு தெரியும். இதுக்கப்புறம் வந்துட்டு இந்த வந்து பெரியாரை பேசுகிறோம், அடுத்தது யாரை கண்டென்ட் பிடிப்போம், அடுத்தது யாரை வந்து பேசுவோம் அப்படின்னு பேசினா கூட மக்கள் மதிக்க மாட்டாங்க, சரியா? போட்டியில் ஜெயிக்கணும்னா உண்மையாக இருக்கணும், உண்மையாக மக்களுக்கு சேவை செய்யணும். பிச்சை நான்லாம் ஜிபேயில் நான் கேட்டிருக்கேன் நிறையா தடவை. ஏன்னா நான் வந்து கட்சி அதிபர் கிடையாது, நான் வந்து பெரிய தொழிலதிபர் கிடையாது, நான் ஒரு சினிமாவில் பெரிய ஒரு ஆக்டர் கிடையாது, ஏதோ சாதாரணமாக. ஆனால் நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நான் கேட்பேன் ஜிபேயில், ஏ எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கடா அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் எப்படி தெரியுமா பண்ணுறீங்க, உங்கள் கட்சி பணிக்காக வந்து பிச்சை கேட்குறீங்க. இது வந்து ஒரு கேவலமாக இல்லை, படு கேவலம். ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போங்க சீமான். பெரியாரை பற்றி பேசுகிறோம், பெரியாரை பற்றி பேசுகிறோம், அப்படிதான் கடைசியில் காதல் படத்தில் பதர் பரத் வருவார்ல, அது மாதிரி நான் வந்து பைக்கில் போகும்போது உங்களை பார்ப்பேன். இது எதுக்கு தெரியுமா துப்புறேன்? பேசுகிற பேச்சுக்கு, உங்களை துப்பலை. அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. ஒழுங்காக கட்சி நடத்துகிற வழியை பாருங்கள். ஏதோ இருக்கிறதையாவது காப்பாற்றிக்கணும். உங்கள் கட்சியிலேருந்து ஆல்ரெடி பிரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க, புரியுதா? இதுக்கப்புறம் சீமான் விஜயலட்சுமி மேட்டரை பற்றி பேசுங்க, பெரியாரை பற்றி பேசுகிறத கொஞ்சம் நிப்பாட்டிட்டு விஜயலட்சுமி ஜல்சா பண்ணீங்கள, ராத்திரி நேரத்து பூஜையில் ஜஞ்சக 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 சீமான் ஆ சீ அப்படிதான் அந்த அக்கா பேசுவாங்க. ஒருத்தவங்க வந்து ஃபாரின்ல அக்கடோ அக்கடோ அப்படின்ட்டு. நீங்க வந்து அந்த அக்காவுக்கு, விஜயலட்சுமி அக்காவுக்கு பதில் சொல்லுங்க. அந்த வீடியோவை நாங்கள் பார்க்குறோம். என்னன்னா அவங்க வந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க, நீங்கள் பதிலே சொல்ல மாட்டீங்களே. எத்தனை ரூமு, எத்தனை ஹோட்டலு, எத்தனை இடத்துல போட்டுச்சு இது கலைச்சது, எத்தனை ஹாஸ்பிட்டல், அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அதுக்கு பதில் சொல்ல முதல்ல துப்பி இருந்தா அதுக்கப்புறம் பெரியாரை பேசலாம், அரசியலை பேசலாம், தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட உரிமையாக பேசலாம், தமிழ் தேசிய இனத்தை பற்றி பேசலாம். சரியா? நானும் நவம்பர் இருபத்தி ஆறு பிரபாகரன் பிறந்த அதே தேதியில் பிறந்தவன். வேண்டாம், என்னை வந்து இலங்கை தமிழர்களை வந்து கொச்சப்படுத்துகிற மாதிரி, இலங்கை தமிழர்களுக்கு பாடுபட்ட அந்த பிரபாகரனை கொச்சப்படுத்துகிற மாதிரி தமிழ்நாட்டில் உட்காந்து பேசிக்கிட்டு அசிங்கப்படுத்துனீங்கன்னா அது மக்கள் சொல்லுவாங்க.